மார்ட்டினுடைய மகன் தான் நீங்கள் சொல்கிறவர். அவருடைய சொந்த தங்கச்சியை கல்யாணம் பண்ணவர் தான் Aadhav Arjun.
Aadhav Arjuna.
மலையேறி போனாலும் மச்சினை தொட வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மச்சினை தான் என்ன சொல்கிறா அப்படின்னா, ஏய் பெரிய பிராடுப்பா, அமைதிப்பட அமாவாசை தான்ப்பா இவர் அப்படின்னு சொன்னார். சொல்லி சரி ஏதோ வந்து திமுகவில் வந்து நமக்கு இந்த பையன் சதி பண்ணேன், இப்போ அந்த பையனே வர்றேன்றேன் அப்படின்னு தலைவர் சேர்த்தார்.
இங்க இருக்கும்போது உங்க கட்சிக்கு நிறைய கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாரு.
இந்த மயிராண்டி ஒரு இளவையும் கொடுக்கல. இங்கே வந்து வந்ததுமே சீட்டு கொடுங்கன்றது,
நம்ம கணக்குப்படியே 2 சீட்டு தான் வருது, அதுல ஒண்ணு கேட்டாரா?
அந்த ரெண்டுல ஒன்றை கொடுங்கன்றாரு. பையன் கொடுக்காம போனதுமே பயங்கரமாக கும்மாங்குத்து குத்துறேன். இவர் என்ன பண்ணிட்டார், நேராக விஜய்கிட்ட போயிட்டாப்புல. இப்போ எங்களுக்கு கிடைச்ச செய்தி என்னன்னா, அங்கே விஜய்கிட்ட சிக்கலை வளர்க்குறாப்புல. சதித்திட்டமாக ஆதவர்ஜுன் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து 6 சீட்டு தான், நாங்களும் ஒன்று தானா, கம்யூனிஸ்ட் ஒன்று தானா, நாங்களும் ஒன்று தானா, மதிமுக ஒன்று தானா. இதெல்லாம் வந்து எவனா ஜனநாயக ரீதியாக எவனா ஏற்றுக்குருவாங்களா? என்ன விட விவரமான ஒவ்வொரு தொண்டனும் இவனை பேட்டி எடுங்க, ஒவ்வொருத்தனும் தெரியும் அரசியல் நிலவரம். இப்போ பீகாரில் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா தலித் ஓட்டுறான், அப்போ இங்கே ஜெயிக்கணும்னா தலித் ஓட்டு போடணும்டா, நம்ம வந்து 25 சீட்டு கேட்குறோம்டா அப்படின்ட்டா நீ என்ன பண்ண முடியும்? மோடியை வந்து இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் பாராட்டி தான் ராஜ் பஸ்வான் ஏன் சேர்த்துக்கிட்ட அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? அவன் சீட்டை கொடுத்தாப்புல, நோட்டை கொடுத்தாப்புல, வேறு இடத்தை கொடுத்தாப்புல, ஆளை கவர் பண்ணிட்டாப்புல, முடிஞ்சு போச்சா. இது வந்து ஜனநாயக ரீதியான வேலையை ஒழுங்கா செஞ்சிருக்கிறாப்புல மோடி. அப்போ உனக்கு எங்க அறிவு போச்சு காங்கிரஸ்காரனுக்கு? நீ கொடுக்க வேண்டிய என்னப்பா, அவன் 28 சீட்டு தரா 30 சீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சியில் உனக்கு நீ முதல்வராக இருப்பில்ல. தளபதி ஸ்டாலின் இப்போ நமக்கே இவ்வளவு விவரம் தெரியல, அவருக்கு நேரம் பார்த்துட்டு ரைட்டரா ஓகே இருக்கு.
இதுதான் கணக்கு. அங்க எப்படி அதிகமா கொடுத்தாங்களோ அதே மாதிரி இங்க கொடுத்துக்கிட்டா நம்ம இங்க வின் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் நாங்கள் போக மாட்டோம்னு நினச்சிட்டு கும்மாங்குத்து குத்த பார்ப்பாங்க.
ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்கூடாது. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியாயிட்டு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வந்திருக்குதா?
என் ஃபேஸ்புக்கை எடுத்து பாருங்கள். நான் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன், பிஜேபி வந்து அரும்பெரும் வெற்றியை பெற்றுரும், மலாவாரிய வெற்றியை பெற்றுருவாங்கன்னு அப்பயே எழுதியிருக்கிறேன்.
ம். ம்.
இது எப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த தேர்தல் முடியல கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி ஒரு தேர்தல், 11ஆம் தேதி ஒரு தேர்தல். 6ஆம் தேதி தேர்தலில் தான் இப்போ வந்து எதிர்கட்சிகள் வந்து காங்கிரஸ்லாம் கொஞ்சம் முன்னணியில் இருக்குது.
ம்.
அதை 11ஆம் தேதி நடத்திருக்காங்க பாருங்கள், அதில் சோழியை முடிச்சுட்டாங்க. அது என்னன்னா, அங்கே ஒரு பெரிய ஒரு அட்டாக், எங்கே டெல்லியில் அட்டாக். அதுக்கான பிஜேபி தான் பண்ணாங்கன்னு சதிவேல் நான் சொல்ல வரல.
ம்.
அட்டாக் நினச்சிருந்து தடுத்துக்கலாம்ல. டெல்லி எங்கே யார் கண்ட்ரோலில் இருக்குது? அமித்ஷா மோடி கண்ட்ரோலாக இருக்குது.
ஆமா.
நினச்சிருந்தா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்ல. அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய சந்தேகத்தை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பீகாரில் தான் எஸ்ஐஆர் மூலமாக ஏறக்குறைய 65 லட்சம் ஓட்டுகளை ஆட்டையை போட்டாங்க. 65 அப்புறம் 40 லட்சம் மாற்றினாங்க அப்படின்னா பரவலான செய்திகள் நம்ம கேள்விப்பட்டோம்.
ம்.
உங்களுக்கு அது தெரியும். அது இப்போ இங்கேயும் அதனுடைய பிற இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் ஆணையமே எப்படின்னா பயங்கர குண்டக்க மண்டக்க வேலையெல்லாம் செய்யுது.
இப்போ பாருங்க, என்ன மோடி வந்து இன்னைக்கு சாயந்தரம் சொல்லுவார், எனது நன்றியை நான் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன் பாரு சொல்லியிருக்காருங்க. என்ன சிரிக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தலில் இதே மாதிரி டயலாக் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தல் வெற்றிக்கு வந்து வெறும் மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்கலை. புரட்சி அம்பேத்கர் தான் ஒரு ஓட்டு ஒரு மதிப்புன்னு உருவாக்குனார். அந்த காலகட்டத்திலாம் ஓட்டு வந்து யார் மிட்டாமிராசுக்கு மட்டும்தான், படித்தவனுக்கு மட்டும்தான். இவர் தான் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றாரு. அதானி அம்பானிக்கும் சரி, சங்கத்தமிழனும் சரி, அன்றாடம் காட்சியும் சரி, பெரிய மிட்டா மிராசும் சரி, எல்லாம் சமம்.
ஒரே ஓட்டு.
ஒரு மனிதன் ஒரு ஓட்டுன்னு கொண்டாந்தாரு. அந்த ஓட்டை ஆட்டையை போடுறது எப்படின்றதுல தான் நம்ம மோடி கைதேர்ந்த ஆளாக இருக்கிறாப்புல, அந்த வேலையை செஞ்சுருக்கிறாப்புல. இது ஒரு பார்வை, சரிங்களா? இன்னொரு பார்வை ரொம்ப முக்கியமானது, யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி சில முக்கியமான தொலைக்காட்சியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ நம்ம தமிழ்நாட்டில். இதை வந்து நான் சொல்வது முக்கியம், பயன்படும் பல பேருக்கு. இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து தலித்து ஓட்டுக்கள் வந்து ஒரு சாராருக்கு போயிருக்கு. அதுவும் குறிப்பாக பிஜேபிக்கு போயிருக்கு. உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் வந்து பஸ்வான்னு ஒரு பெரிய ஒரு போராளி இருந்திருப்பார், ராம்விலாஸ் பஸ்வான்.
ம்.
அவங்க பையன் சிராக் பாஸ்வான், அவர் இன்னைக்கு 28 தொகுதியில் வந்து போட்டிட்டு இருக்கிறாரு. நல்லா விழாவாரியாக மல்லாவாரியாக கொடுத்துருக்காங்க, இதை சீட்டை அள்ளி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
28 கொடுத்ததில் அவர் 25க்கு மேலே அவர் வந்து இப்போ லீடிங்கில் போய்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஒரு 10 விழுக்காடு ஓட்டு சொல்கிறாங்க. சில இடத்துல 5, 6, 8, 10ன்னு இருக்குது சில இடங்கள்லாம். அந்த ஓட்டு பூரா அப்படியே பிஜேபி போயிருச்சு.
ம்.
அவரை வந்து கொண்டு வர்றதுக்கு தவறிட்டாங்க காங்கிரஸ். காங்கிரஸ் மட்டும் அந்த நேரத்தில் பேச்சு நடத்தினாங்க.
ம்.
சீட்டு கொஞ்சம் நிறைய கேட்டார், 30 சீட்டு கேட்டார். 30 சீட்டு நீ கொடுக்காட்டினாலும் ஒரு அவங்க கொடுத்து அது எத்தனை சீட்டு அங்கே கொடுக்குறாங்க, 28, அது 28 வாங்கிக்கன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆட்சி வந்திருப்பார். இதுலேருந்து என்ன சொல்ல வர்றேன்னா,
அப்படியே டோட்டலா மாறி இருக்கும். அங்க போன ஓட்டு எல்லாம் அப்படியே வந்து.
அப்படியே எங்கிட்டு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து தமிழ்நாட்டிலையும் தெரிஞ்சுக்கிறேன், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்லாம் முக்கியமாக உண்மைதான் பிரதர். இப்போ நீங்கள் எந்த பத்திரிகை எடுத்து பாருங்கள், ஏன் சன் நியூஸ்ல இந்த விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் பேசின விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெற்றிக்கே முக்கியமான காரணம் யாருன்னா ராம்விலாஸ் பஸ்வானுடைய அன்பு மகன் சிராக் பாஸ்வான் தான். அவர்னாலே வெற்றியை இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவரை வந்து ஜனநாயக ரீதியாக வந்து வென்றெடுக்க முடியாமல் போய்விட்டது. அதாவது நல்லா பாருங்க, மோடியை வந்து இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் பாராட்டி தான் ஜனநாயக ரீதியான இதை வந்து நம்ம உண்மையை சொல்ல முடியாத.
ம்.
சிராக் பாஸ்வான் ஏன் சேர்த்துக்கிட்ட அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? அவன் சீட்டை கொடுத்தாப்புல, நோட்டை கொடுத்தாப்புல, வேறு இடத்த கொடுத்தாப்புல, ஆளை கவர் பண்ணிட்டாப்புல, முடிஞ்சு போச்சா. இது வந்து ஜனநாயக ரீதியான வேலையை ஒழுங்காக செஞ்சிருக்கிறாப்புல மோடி.
ம்.
இன்னொரு வேலை ஜனநாயகத்துக்கு புறம்பான வேலை என்னன்னா, அவன் கையில் போட்டுக்கிறது தேர்தல் ஆணையத்தை. இந்த வகையான இதுலையும் வரல ரிப்போர்ட்டில், எக்ஸிட் போர்டில் வந்து எங்கனையுமே சொல்லலை.
ம். ம்.
தேர்தல் கணிப்பில் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஏறக்குறைய இழுபறியாக தான் வரும், ஆனால் பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, தேர்தல் நடந்ததற்கு பிறகு, தேர்தலுக்கு முன்னால் நடந்த கணக்கு இதில் வந்து யாரு சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும்.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது அப்படியே மாறிடுச்சு. ஆக மொத்தம் மூணே காரணம்தான். ஒன்று, ஜனநாயக ரீதியாக தலித்துகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டது, அவர்களுக்கு அதிகமான சீட்டை கொடுத்தது.
ம். இல்ல இப்ப அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலேயே தான் உங்களை ஏத்துக்க பாஜக ரெடியா தான் இருக்காங்க. நீங்க கொள்கையை காரணம் காட்டி போக மாட்டேங்கிறீங்க.
அதுக்காக வந்து ராம்விலாஸ் பஸ்வான் நல்ல மனுஷங்க, அவருடைய பிள்ளை வந்து இப்படி தருதலையாக இருக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தை இருக்குமா? விடுதலை சிறுத்தை பாராட்டுறேங்க.
சார் நீங்க தான் இப்ப அதை பாராட்டியும் பேசுறீங்க. அந்த ஓட்டெல்லாம் அங்க போயிருக்கு, ஜனநாயக ரீதியா கொடுத்துருக்காங்கிறீங்க.
இப்போ நாங்கள் போனோம்னா இங்கே பாருங்க, நாங்கள் போனோம்னா எங்களை முதல்வர் அறிவிச்சிருவாங்க. நானும் அதை மறைச்சலாம் சொல்ல நாங்கள் தலைவர் மட்டும் நாளைக்கு போயிட்டாருன்னா எங்கள் தலைவரை இங்கே மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க, மேலே பெரிய ஒரு இலாக்கா கொடுத்துருவாங்க. இங்கே வந்து நீங்கள் மினிஸ்டராக இருங்க, முதல்வராக இருங்க அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. அதில் பிரச்சனை இல்லை. பட் எங்களுக்கு வந்து அது புரட்சியாளர் அம்பேத்கர் செய்கிற துரோகம். அம்பேத்கர் என்ன சொன்னார் கடைசி வரைக்கும் சனாதானத்தை வந்து வேற இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். அப்ப அந்த துரோகத்தை அவங்க அங்க பண்ணியிருக்காங்க, தப்பு தானே அது?
அதுதானே பிள்ளை ஒழுங்காக வளர்க்கல. அவர் ராமவிலாஸ் வந்து பிள்ளை வந்து சிராக் பஸ்வானை சினிமா நடிக்க வச்சார் தெரியுமா? அவர் பெரிய சினிமா நடிகர், ஆள் சூப்பராக இருப்பாப்புல, பல படம் நடித்தார்.
ம்.
ஆனால் வந்து அரசியல்லையும் இப்போ நடிச்சுக்கிட்டே இருக்கார் அவருக்கு. ஆனால் அவர் தோற்று போயிட்டார். எங்கள் தலைவர் சினிமா கூட நடிச்சிருக்கிறாரு, ஆனால் அரசியலில் வந்து நடிக்க மாட்டார். நேர்மையாக இருப்பார். நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் எங்கே இருக்கிறாருன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிறார், இலங்கையில். எங்கெல்லாம் வந்து அந்த ஆரம்ப காலத்தில் போராளிகள் அழித்தொழிக்கப்பட்டார்களோ அந்த பகுதியில் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். அவர்கள் வழிகளை வந்து அவங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறார் அவர்களோட.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பனை விதை நடுவோம், தமிழர் பாரம்பரியம் காப்போம்னு அங்கே பனை விதை நட்டு கொண்டிருக்கிற நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணம்.
ம்.
ஆனால் எங்களோட அவங்கள கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க வந்து இந்த அதெல்லாம் ஒன்று வந்து ஏன் போனார்னு நம்ம அவரை கேட்கலாம். யார் சிராக் பஸ்வான் ஏன் போனேன், உங்கள் அப்பா ஒழுங்கா அவனை வளர்க்கலையா அப்படின்னு கூட கேட்கலாம்.
ம்.
ஆனால் நீ ஏன்ப்பா சேர்த்துக்கிட்டுன்னு அவர் கேட்க முடியாது நம்ம மோடியை.
ஆமா, சேர்த்துக்கிட்டும் கேட்க முடியும், இவங்கள தான் கேட்கணும்.
அப்போ உனக்கு எங்கே அறிவு போச்சு காங்கிரஸ்காரனுக்கு? நீ கொடுக்க வேண்டியது என்னப்பா, அவன் 28 சீட்டு தரேன், 30 சீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சியில் உனக்கு. இப்போ அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட்டா இன்னும் நீ முதல்வராக இருப்பில்ல, போச்சுல, பொழப்பே போச்சுல.
ம்.
ஆனால் இதெல்லாம் பார்த்து தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டுக்காரர்கள் கவனமாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அதை பார்த்து இங்க கத்துக்கணுங்கிறீங்க.
அப்புறம் அறிவானா இல்லை தளபதி ஸ்டாலின். இப்போ நமக்கே இவ்வளவு விவரம் தெரியல, அவருக்கு நேரம் பார்த்துட்டு ரைட்டரா, ஓகே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது.
இதுதான் கணக்கு. அங்க எப்படி அதிகமா கொடுத்தாங்களோ அதே மாதிரி இங்க கொடுத்துக்கிட்டா நம்ம இங்க வின் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் நாங்கள் போக மாட்டோம்னு நினச்சிட்டு கும்மாங்குத்து குத்த பார்ப்பாங்க எங்களை. அப்படி செய்யக்கூடாது. என்னை விட விவரமான ஒவ்வொரு தொண்டனும் இவனை பேட்டி எடுங்க, ஒவ்வொருத்தனும் தெரியும் அரசியல் நிலவரம். டேய், இப்போ பீகாரில் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா தலித் ஓட்டுறான், அப்போ இங்கே ஜெயிக்கணும்னா தலித் ஓட்டு போடணும்டா, அப்போ வந்து விடக்கூடாதுடா, நம்ம வந்து 25 சீட்டு கேட்குறோம்டா அப்படின்னு நீ என்ன பண்ண முடியும்? தொண்டனுக்காக நான் கட்சி நடத்துகிறேன், மக்களுக்கான கட்சி, கூட்டணி யாருக்கா?
ம்.
மக்களுக்காகனா. அப்போ மக்கள் பூரா சொல்கிறாங்க தலைவரை பார்த்து, ஆனால் 25 சீட்டு வாங்கினேன் அப்படின்னு கேட்கும்போது என்ன செய்ய முடியும்? இப்போ
ஆனா ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு சார். புது புது கட்சிகள்லாம் வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது.
அது வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. உங்கள் பிரச்சனை உங்களுக்கு, எங்கள் பிரச்சனை எங்களுக்கு.
2001ல 8 சீட்டு, அதுல இருந்து 20 வருஷம் கழிச்சு 21ல அதோட 2 சீட்டு கம்மி, 6 தான் கொடுத்துருக்காங்க.
ஆ ம் ம் அப்போ 6 கொடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, அங்கே வந்து ஒரு அமாவாசை இருந்துச்சு. அப்போ யார் தெரியுதா நான் சொல்கிறது?
தெரியுது தெரியுது தெரியும் எனக்கு.
மக்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அங்கே இருந்துக்கிட்டு ஐபேக்குன்னு ஒரு பைத்தியக்கார பையில கொண்டாந்து, ஐபேக்காரன் தான் அந்த இவன் யாரு பீகாரில் இப்போ ஒரு சீட்டு கூட வாங்கலை, ஒரு சீட்டு கூட வாங்கலைங்க, கேவலம். ஆனால் அவங்க வந்து மற்றவங்களை ஜெயிக்க வைப்பாங்களாம், ரைட்டா? அவர் பிரசாந்த் கிஷோர் அந்த ஆள் வந்து இப்போ ஒரு சீட்டு ஃபுல்லாக ஜீரோ, எல்லா இடத்துலையுமே அடி.
பிரசாந்த் கிஷோர்.
அதித்திட்டமாக அவங்களும் ஆதவ் அர்ஜுன் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து 6 சீட்டு தான் அப்படின்னா எங்கள் தலைவர் வந்து சரி என்னப்பா அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு சரி ரைட், ஒரு ஜனநாயக ரீதியாக பிஜேபி ஒழிக்கணும்னா 6 சீட்டு வாங்கிட்டார். நாங்களும் ஒன்று தானா, கம்யூனிஸ்டும் ஒன்று தானா, நாங்களும் ஒன்று தானா, மதிமுக ஒன்று தானா? இதெல்லாம் வந்து எவனா ஜனநாயக ரீதியாக வேணா ஏற்றுக்குருவாங்களா? இப்போ நம்மளே நம்ம கூட்டணி நம்ம இழிவாக பேசக்கூடாது, பாவம் அது வருத்தப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் அவங்க வலிமை என்ன, அவங்க உயரம் என்னன்னு. இப்போ காங்கிரஸ் என்ன வலிமைன்னு தெரியும். காங்கிரஸுக்கு இப்போ 25 சீட்டு கொடுத்தாங்க, கரெக்டாக இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து
நீங்க மதிமுக கம்யூனிஸ்ட் கேட்கறத விட காங்கிரஸ் தான் அதிகமா கேட்கணும்.
அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நடந்து முடிஞ்சிருக்குது. ஆனால் இந்த நிகழ்காலத்தில் அப்படி நடக்காது.
சரி.
ஏன்னா தலைவர் வந்து அந்த சீட்டை வாங்கும் பொழுது நாங்கள் விடுதலை சிறுத்தை இளைஞரணி தான் கடுமையாக எதிர்த்தோம். அங்கே எங்களுடைய இதில் அலுவலகத்திலே வந்து போகக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுன்னு தலைவர்கள்லாம் விளக்கம் கொடுத்துட்டு அங்கே போய் கையெழுத்து போட்டார். போட்டு முடிச்சுட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு வெளியே வந்து டயலாக் சொன்னார். நீங்கள் ஒன்றும் எடுத்து போட்டு பாருங்கள், எப்படி மகாத்மா காந்தி வந்து பூனா ஒப்பந்தத்திற்கு மகாத்மா காந்தியை எதிர்த்து பெரிய ஒரு பிரச்சனை புரட்சியை பண்ணார், புரட்சி அம்பேத்கர். அப்போ ஒரு கையெழுத்து போட்டார் பூனா ஒப்பந்தத்தை, வேறு வழி இல்லாமல் அந்த வழியோடு தான் நான் இங்கே கையெழுத்து போடுறேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. அது அந்த காலம், ரைட்டா? இந்த காலத்தில் வந்து டபுள் டிஜிட்டில் சட்டமன்றத்துக்கு எங்கள் எம்எல்ஏக்கள் போகிறாங்க. எத்தனை நிற்கிறாங்கன்னு கேட்காதீங்க, அதுங்க தலைவருக்கு தெரியும், கொடுக்குற அண்ணன் தளபதி ஸ்டாலினுக்கு தெரியும்.
போறது ஷார்ட் ஷார்ட்டா வின் பண்ணி போறது டபுள் டிஜிட்.
வின்னிங்கே டபுள் டிஜிட். அதனால் வந்து எத்தனை சீட்டு என்றாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, ரைட்டா? அது வந்து தலைவர் சீக்கிரட்டாக வச்சுருப்பார், தளபதி ஸ்டாலின் சீக்கிரட்டாக வச்சுருப்பாங்க.
சரி, நான் கேட்கல. சரி சரி, நான் கேட்கல.
ம்
இப்போ சார்லஸ் மார்டின் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு.
ம் ம்
இன்டர்வியூ கொடுக்கும்போது அவர் தான் சொல்றாரு, இந்த மாதிரி எந்த கட்சிக்கு போனாலும் அவருடைய சொந்தக்காரர் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரியான உள்ளடி வேலைகள் நிறைய பார்ப்பாரு, எந்த கட்சியும் அந்த கட்சிக்கு உண்மையா இருக்க மாட்டாரு. இதை திமுக ஸ்ட்ராட்டஜி பண்ணும் போதும் பண்ணாரு, விசிகாலையும் பண்ணாரு, இப்போ தாவேக்காலையும் அதை தான் பண்ண போறாரு, எங்களோட குடும்ப தொழில் முத கொண்டு இந்த மாதிரி அவர் கைப்பற்ற நினைச்சாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்க வந்து அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாசம் இருக்குமா உங்க கட்சியில நீங்க கொஞ்சம் க்ளோஸா பழகுனது, நீங்க அவரை பார்த்ததை வச்சு சொல்லுங்க, சார்லஸ் மார்டின் சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஆதவ் அர்ஜுனா அந்த மாதிரி ஒரு கேரக்டரா?
அதாவது மார்ட்டினுடைய மகன் தான் நீங்கள் சொல்கிறவர்.
ஆமா, சார்லஸ் மார்டின்,
அவருடைய சொந்த தங்கச்சியை கல்யாணம் பண்ணவர் தான் ஆதம் அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுனா.
அப்போனா மச்சினே, ரைட்டா? மலையேறி போனாலும் மச்சினே தொட வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மச்சினே தான் என்ன சொல்கிறா அப்படின்னா, ஏய் பெரிய பிராடுப்பா, அவரும் சொன்னார் அமைதிப்பட, நான் கூட சொல்லலை, அமைதிப்பட அமாவாசை தான்ப்பா இவர் அப்படின்னு சொன்னார். சொல்லி அமைதியாக வந்தார் எங்கள் வீட்டுக்குள்ளே.
ஆமா சொல்லிட்டாரு.
என் தங்கச்சி வந்து லவ் பண்ணி அப்படியே கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிட்டு எங்களே காலி பண்ண முயற்சி பண்ணார். சொன்னாரா சொல்லையா? அது மட்டும் இல்லை, அப்புறம் எங்கள் அப்பா வந்து அவர்கிட்ட கூப்பிட்டு உட்கார்ந்து வச்சு பேச்சுவார்த்தை பேசி பணத்தை கணத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே வேலை பார்க்குறாரு எங்கே விஜய்கிட்ட அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காப்புல. சரி, இது உண்மையாக பொய்யான்னு பார்க்கணும். அதான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அது நல்லா நம்ம வந்து அவர் அனலைஸ் பண்ணும்போது உண்மைதான். எங்கள் தலைவர்கிட்ட ஒரு பக்கம் நிற்கிற ஸ்டைலை பார்த்தீங்களா, அப்படியே நம்ம சத்யராஜ மிஞ்சிருவாப்புல, அப்படியே அண்ணே என்ன சொல்லுங்கண்ணே அப்படின்ற மாதிரி நிற்பாப்புல, கையை மடித்து கட்டிக்கிட்டு, ரைட்டா? சரி, ஏதோ வந்து திமுகவில் வந்து நமக்கு இந்த பையன் சதி பண்ணேன், இப்போ அந்த பையனே வர்றேன்றேன்.
அப்படின்னு எங்கள் தலைவர் சேர்த்தார். முக்கிய காரணமே அன்றைக்கி 6 சீட்டு ஆன காரணம் தம்பி தான். மனசாட்சி தெரியும், எங்களுக்கு தெரியும் அந்த விஷயம் பூராமே.
ம். இல்ல இப்ப அப்படி வந்து உங்களுக்கு அநீதி இழைக்கிற மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு.
அந்த தம்பி
அவரே வராருன்னு சொல்லும்போது ஏன் ஏத்துக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் ஜனநாயக ரீதியால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து மெயினாக வந்து RSS கும்பல்ல இருந்து வரவனை சேர்க்க மாட்டோம். அவன் எவ்வளோ பெரிய கும்பலா, மோகன் பகவத் வந்தால் கூட சேர்க்க மாட்டான், மோடி வந்தால் கூட சேர்க்க மாட்டான், ரைட்டா? ஆனால் மோடி சாதாரண பிஜேபிக்காரன் வந்தால் சேர்த்துக்கிறோம்.
ம்.
அந்த RSS பின்புலம் உள்ள மோகன் பகவத்தோ மோடியோ அமித்ஷாவோ வேறு யார் வந்தாலும் சேர்க்க மாட்டான். ஆனால் தமிழிசை அக்கா வந்தால் சேர்த்துக்கிறோம். அவங்க RSS போகலை, எங்களுக்கு கிடைச்ச செய்தி, ரைட்டா?
சரி.
அதனால் அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இந்த தம்பி வர்றம்டாப்பில் சேர்த்தான். சேர்த்துமே அமைதியாக தான் வந்தாப்புல, எந்த இதுவும் இல்லாமல் அப்படியே அமைதியாக வந்துருந்தாப்புல. எங்கள் வந்தாலுமே எங்கள் தலைவர் துணை பொதுச்செயலாளர் கொடுத்தாரு, டப்புன்னு கொடுத்தாரு. கொடுத்ததுமே நான் கடுமையாக எதிர்த்தேன். மேல் உயர்நிலை குழுவில் கடுமையாக நாங்கள் எதிர்த்தோம். அப்புறம் தலைவர் விளக்கம் கொடுத்தார், நம்ம வளர்ந்து வரக்கூடிய கட்சி இது மாதிரி ஜனநாயக சக்தி எல்லாம் வரும்போது வேளச்சேரி தீர்மானம் போட்டிருக்கோம், அப்போ சேர்த்துக்கிறோம்னு சேர்த்தோம். சேர்த்துனோன்னா தம்பி அமைதியாக வேலையை பார்க்கணும்ல, இங்கே வந்துமே சீட்டு கொடுங்கன்றது. வந்து 3 மாதம் 4 மாதத்துல சீட்டை கொடுன்னா எங்கிருந்து கொடுக்குறது? அவன் கட்சியில் கொட்டையை போட்டு பல பேர் இங்கே இருக்கிறாங்க, பல காலமாக இருக்கிறாங்க, அவங்க சீட்டே கொடுக்கறது இல்லை.
எது 2024 தேர்தல் நீங்க சொல்றீங்க?
இல்லை இப்போ முடிஞ்சுல பாராளுமன்ற தேர்தல் 24 தானே கரெக்டாக.
அதான் 24. ஆ.
அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு சீட்டு கொடுத்தே ஆகணும்ட்டாரு.
சீட்டு கேட்கிறாரு.
தலகாலம் நிற்கிறாப்புல. அதுக்காக பல உத்திகள்லாம் செஞ்சார். ஆனால் இப்போ ஓப்பனாக பேசினா பாவம் நட்புக்கு நல்லா இருக்குது, ரைட்டா?
சரி. இப்ப நம்ம கணக்குப்படியே 2 சீட்டு தான் வருது.
பல வேலைகள் செஞ்சார்.
அதுல ஒண்ணு கேட்டாரா?
அந்த 2ல் ஒன்றை கொடுங்கன்றாரு. அப்போ தலைவர் வந்து இவருக்காக கேட்டாருன்னா தலைவர்கிட்ட நீங்கள் போய் கேட்கணும். தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, 2 தலித் தொகுதி கொடுங்க, ஒரு பொது தொகுதி கொடுங்க அப்படின்னு தான் கேட்டார்.
ம்.
பையன் கொடுக்காம போனதுமே பயங்கரமாக கும்மாங்குத்து குத்துறேன் டிஎம்கே. எங்கே பார்த்தாலும் சரி திமுக எதிர்த்து பேசி ஏதோ உனக்குள்ள பிரச்சனையை விசிகாவை கேடயமாக வச்சுக்கிட்டு சும்மா அடிச்சு விட்றது. எவனை பார்த்தாலும் திமுக காரனை பூரா அடிக்கும்போது எங்கள் தலைவர் என்னடா அந்த தம்பி அளவுக்கு மீறி போகிறாப்புல, ஏன்னா ஒரே கூட்டணியில் இருக்கிறான். இப்போ நம்ம எதுக்குறோம், நம்மளும் திமுகவுக்கு நம்ம செம்பு தூக்கலை. திமுக தப்பு செஞ்சால் நாங்கள் நேரடியாக கேட்போம், SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஏன் நிறைவேற்றவில்லை, ஏன் வேங்கவையில் உள்டா நீங்கள் தீர்ப்பு கொடுத்தீங்க, அதை நம்ம கேட்போம், உரிமையோடு கேட்போம். நான் மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு தொண்டனும் கேட்பேன். அதுதான் கட்சியை நாங்கள் நடத்துகிறோம், சரிங்களா?
ம். ம்.
தலைவர் உறுப்பு தலைவர் கட்டுற இப்போ வந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது அண்ணா அறிவாலயத்தை விட்டு வெளியில் வர்றாரு. வந்தவன் என்ன சொன்னார் நான் இருக்கா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்பதற்கான திட்டங்களை அறிவியுங்கள் சொன்னார்ல.
ஆமா.
எவன் சொல்லி என் கூட்டணியில் இருந்துக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னது இன்னொன்று, அதான் நிறைய பேர் நீங்களாம் எடுக்க மாட்டேங்க, பேட்டி எடுத்திருக்கணும். டாஸ்மாக்கை இழுத்து மூடுவதற்கான அட்டவணையை வழங்கு. இப்போ மாநாடு நடத்துனது அப்போ சொன்னாரா சொல்லலையா?
ம்.
இப்போ நாங்கள் எங்கேயும் காம்ப்ரமைஸ்லாம் ஆகிறது இல்லை யார்கிட்டையுமே, எங்கே கோட்போட சொல்லுவோம். நீ அது மாதிரி கும்மாங்குத்து குத்து இல்லை அது மாதிரி கேள்விகள் நம்ம உன்னை பாராட்டுவோம். ஆனால் இது தனிப்பட்ட முறையில் தாக்குறது. எங்கள் தலைவர் எத்தனை வருஷம் இருக்கிறாரு, நீ யார், அவன் நான் அப்படி இப்படின்னு பேசுவேன். தலைவர் என்ன வண்டி ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்க ட்ராக்கு அப்படின்னு பார்த்தாரு. இது அப்போதான் தெரிஞ்சு இது வந்து வேறு ஏதோ செயல் திட்டத்துலேருந்து இறங்கியிருக்கு அப்படின்னு ஒரு சின்ன நடவடிக்கை எடுத்தார். தலைவர் என்ன சொன்னார்னா, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இரு தம்பி அப்படின்னு வாயில் சொல்லி பார்த்தாரு, கேட்கல. சரி ஒரு நடவடிக்கையுமே ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டாரு. உடனே அந்த தம்பி எப்படா எழுதி கொடுப்பேன் நினச்சாருன்னு தெரியல. இப்போ தான் அவங்க மச்சினி மேட்டருக்கு வர்றான். ஏ நீ எங்கே இருந்தாலும் இந்த பையன் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி திமுகவில் பிரச்சனை விட்டு இங்கே வந்தாப்புல ஒரு லெட்டர் கொடுத்தே என்ன பண்ணணும், ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ நடவடிக்கை எடுத்தால் அமைதியாக போய் வாலிபால் விளையாடலாம்.
ம். ஆமா.
கரெக்டாக இல்லை சீட்டு கம்பெனி
அதாவது பொறுமையா.
பொறுமையா இருக்கணும், கட்சி மறுபடியும் சேர்த்துக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணுங்கிறீங்க.
மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல ஃபைனான்ஸ் வச்சுருந்தாப்புல, மைக்ரோ ஃபைனான்ஸை பார்க்கலாம். இல்லை எவ்வளவோ வேலைகள் இருக்குல்ல, இல்லை வேறு ஏதாவது வேலையை செய்யலாம். அதை விட்டுவிட்டு வெளில ஒரு லவ் கூட பண்ணலாம். இவர் என்ன பண்ணிட்டார், நேராக விஜய்கிட்ட போயிட்டாப்புல. விஜய்கிட்ட போனது மட்டும் இல்லாமல் நேராக வந்து எங்கள் தலைவரையும் பார்க்குறாப்புல. எங்கள் தலைவர் வாப்பா தம்பி வாழ்த்துக்கள் பண்ணு அனுப்பி விட்டாப்புல. இப்போ எங்களுக்கு கிடைச்ச செய்தி என்னன்னா, அங்கே விஜய்கிட்ட சிக்கலை வளர்க்குறாப்புல.
இங்க இருக்கும்போது உங்க கட்சிக்கு நிறைய கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாரு, அவரோட சொத்தெல்லாம் இங்க நிறைய செலவு பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க.
அதாவது இப்படி கொடுத்துருந்தா இதுக்கு தான் அந்த பயலை தூக்குனது, இல்லைன்னா கூட வச்சிருந்துருப்பாருங்க தலைவர். சரி உட்காந்து போறாங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் 6 மாதம்னு இது மாதிரி அவனே செய்தியை வெளியே பரப்புறது. அதில் ரொம்ப கில்லாடி. கரெக்டாக செய்தி அதே ஆக்களை வச்சு இப்போ நீ கேட்குறல தம்பி கேள்வி, இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ வந்து கேட்குறல கேள்வி.
அந்த அவங்களே ஆட்கள் வச்சு பரப்புறதா, டீம் வச்சு.
இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு சேனலில் சொல்லியாச்சு, அந்த மயிராண்டி ஒரு இளவையும் கொடுக்கல. கொடுத்துருந்தா கூட நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பது, ஒடுக்கப்பட்ட கட்சி, ரொம்ப ஏழை கட்சி, ரைட் இந்த தம்பி வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பிராடு பாயிண்ட் உண்மையை சொல்கிறேன். உனக்கு தைரியம் இருந்தால் நீ நேரடியாக எனக்கு விளக்கம் கொடு. நம்ம தம்பி தான் இருந்தாலும் நம்ம அரசியல் ரீதியாக நம்ம வந்து எதையும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. நட்பாக கூட விட்டு கொடுக்கலாம், அரசியல் அரசியல் தானே.
புரியுது புரியுது.
அதனால் வந்து தம்பிகிட்ட எச்சரிக்கையாக இருப்பா விஜய். விஜய் வந்து பார்த்தோம்னா இதை நல்லா குத்தாட்டம் போடுறாப்புல, படத்தில் போட்டாப்புல. ஆனால் உடனே அவன் குத்து போட்டா போட்டுறாம அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொல்ல வர்றோம். ஆனால் இந்த கருத்தை நம்ம எதை வச்சு பேசணும்னா, அவன் சொந்த மச்சினே சொல்கிறாப்புல அம்மாவாசின்னு, அந்த பாயிண்ட்ல இருந்தே பேசல, நம்மளா பேசலை. அதை நீங்கள் கோடிட்டு போடணும்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.